நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். வானின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்று உணரற்பாற்று. விளக்கம்: உலகத்தை வாழ வைப்பது மழையாக அமைந்திருப்பதால் அதுவே அமிழ்தம் எனப்படுகிறது.
இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் ஒன்பது ஐஏஎஸ் அதிகாரிகள் அதிரடி பணியிட மாற்றம். காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் கவர்னரின் செயலராக நியமனம். அரசுக்கு எதிராக போராட்டம். பாஜக முன்னாள் எம்எல்ஏ அறிவிப்பு. இலங்கை சிறையில் தவிக்கும் காரைக்கால் மீனவர்கள் மீட்க நடவடிக்கைகள் எடுக்க கோரி மீனவ அமைப்பினர் போராட்டம். புதுச்சேரியில் பழங்கால கார்களின் கண்காட்சி. நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த கார்களை கண்டு வியந்த பொதுமக்கள். இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி கடற்கரை சாலையில் பாரம்பரிய கார்களின் அணிவகுப்பு கண்காட்சி. நூறு ஆண்டுகள் பழமையான பாரம்பரிய கார்கள், அக்கால மகாராஜாக்கள், வெளிநாட்டவர்கள் பயன்படுத்திய கார்களும் அணிவகுத்து நின்றதை பொதுமக்கள், சுற்றுலா பயணிகள் கண்டு வியப்பு. புதுச்சேரி அரசு சுற்றுலாத்துறை சார்பில் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு முதல் ஒவ்வொரு ஆண்டும் தொடர்ந்து பாரம்பரிய வாகனங்களின் அணிவகுப்பு புதுச்சேரி கடற்கரை சாலையில் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த வருடம் இந்திய வரலாற்று கார்கள் சங்கத்துடன் இணைந்து பாரம்பரிய வாகனங்களின் அணிவகுப்பு கண்காட்சி புதுச்சேரி கடற்கரை சாலையில் நடைபெற்றது. இக்கண்காட்சியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வரையில் பயன்பாட்டில் இருந்த ரோல்ஸ் ராயல் ரூபாய் மூன்று கோடி மதிப்பு, நாட்டிலே தனித்துவமான பழமையான ஒரே Ford Fancy, Jaguar, M G Dodge, Chevrolet, Ford, Peugeot, Austin மற்றும் மெர்சிடஸ் பென்ஸ் போன்ற உலக புகழ்பெற்ற கார் நிறுவனங்களின் முப்பத்தி ஆறு கார்கள் பார்வைக்கு வைக்கப்பட்டிருந்தன. இதில் அக்கால மகாராஜாக்கள், பழங்கால பிரபுக்கள், பிரிட்டிஷ் இளவரசி இந்தியா வந்தபோது பயன்படுத்திய கார் ஆகியன இடம்பெற்றிருந்ததாக சில கார்களின் உரிமையாளர்கள் பெருமையுடன் குறிப்பிட்டனர்.
மும்பை, டெல்லி, கோவா, காரைக்குடி, கோவை என நாடு முழுவதும் பல்வேறு நகர்களிலிருந்து இம்முறை கார்கள் வந்திருந்தன. அதேபோல் பத்து பாரம்பரியமான மோட்டார் சைக்கிள்களும் இக்கண்காட்சியில் இடம்பெற்றிருந்தன. ஒவ்வொரு காரிலும் அந்தந்த கார்களின் உரிமையாளர் பெயர், தயாரிக்கப்பட்ட ஆண்டு போன்ற விவரங்களும் குறிப்பிடப்பட்டிருந்தன. இக்கண்காட்சியை துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் கலந்து கொண்டு தொடங்கி வைத்தனர். நிகழ்ச்சியில் சுற்றுலாத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், துறை சார்ந்த அதிகாரிகள் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். அணிவகுத்து நின்ற பழமையான கார்களை பொதுமக்களும் சுற்றுலா பயணிகளும் ஆர்வத்துடன் கண்டு ரசித்தனர். மேலும் அந்த கார்களின் முன்பு நின்றபடி படம் எடுத்துக் கொண்டனர். தமிழக புதுச்சேரி மீனவர்களின் படுகொலைக்கு காரணமான இலங்கை ஆட்சியாளர்கள் மீது பன்னாட்டு குற்றவியல் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்க வலியுறுத்தி தமிழ் மீனவர் விடுதலை வேங்கைகளின் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழக புதுச்சேரி மீனவர்களின் படுகொலைக்கு காரணமான இலங்கை ஆட்சியாளர்கள் மீது பன்னாட்டு குற்றவியல் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்க வலியுறுத்தி தமிழ் மீனவர் விடுதலை வேங்கைகளின் கண்டன ஆர்ப்பாட்டம் புதுச்சேரி சுதேசி மில் அருகில் மங்கையர் செல்வன் தலைமையில் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் காரைக்கால் தமிழக மீனவர்கள் மீது தொடர்ந்து அத்துமீறி கொடுந்தாக்குதல் நடத்தி வரும் இலங்கை அரசு உடனான அரசியல் உறவுகளை உடனே முறித்துக் கொள்ள வேண்டும் என்றும், இதுவரையில் ஆயிரக்கணக்கான இந்திய மீனவர்களை அத்துமீறி படுகொலை செய்துள்ள இலங்கை ஆட்சியாளர்கள் மீது பன்னாட்டு குற்றவியல் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து முழக்கமிட்டனர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் அனைத்து மீனவ கிராம தலைவர்கள், பஞ்சாயத்துதாரர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
எல்லை தாண்டிய பயங்கரவாதம், எல்லை தாண்டிய பயங்கரவாதம், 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 இனவெறி பிடித்த சிங்கள அரசின் எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தை கண்டிக்கின்றோம், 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 வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். இந்திய அரசே, இந்திய அரசே, கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
புதுச்சேரியில் ஒன்பது ஐஏஎஸ் அதிகாரிகள் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். கவர்னரின் செயலராக மணிகண்டன் நியமிக்கப்பட்டுள்ளார். சீனியர் அரசு செயலரான தலைமை தேர்தல் அதிகாரி ஜவஹருக்கு தொழில், வணிகம், வனம், கல்வி, அறிவியல் தொழில்நுட்பம், சுற்றுச்சூழல் துறைகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அரசு செயலர் முத்தம்மா பதவி உயர்வு பெற்று வளர்ச்சி ஆணையராக நியமிக்கப்பட்டுள்ளார். அவருக்கு திட்டம், ஆராய்ச்சி, போக்குவரத்து, மின்துறை, குடிமைப்பொருள் வழங்கல் துறை, பொதுப்பணித்துறை, தகவல் தொழில்நுட்பம், ஆதி திராவிட நலத்துறைகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. காரைக்கால் மாவட்ட கலெக்டர் மணிகண்டன் கவர்னரின் செயலராக நியமிக்கப்பட்டுள்ளார். அவருக்கு சுற்றுலா, மீன்வளத்துறைகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. கவர்னரின் அரசு செயலராக இருந்த நெடுஞ்செழியன் அப்பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்பட்டு வேளாண், கால்நடை, இந்து சமய அறநிலையத்துறை, கலை பண்பாட்டுத்துறைகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு பிரிவு ஐஏஎஸ் அதிகாரியான சுந்தரேசன் அருணாச்சல பிரதேசத்திலிருந்து புதுச்சேரிக்கு கடந்த செப்டம்பரில் மாற்றம் செய்யப்பட்டார். தொடர்ந்து கடந்த ஆண்டு அக்டோபர் நான்கில் புதுச்சேரியில் பணியில் சேர்ந்தார். ஆனால் நான்கு மாதம் கடந்தும் அவருக்கு பொறுப்பு வழங்கப்படவில்லை. தற்பொழுது அவருக்கு சமூக நலத்துறை, பிற்படுத்தப்பட்டோர் சிறுபான்மையினர் நலத்துறை, பொருளாதாரம், புள்ளியியல், விளையாட்டு, இளைஞர் நலத்துறைகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அதிக மின் கட்டணம் வசூலிப்பதை கண்டித்து போராட்டம் நடத்தப்படும் என முன்னாள் எம்எல்ஏ சாமிநாதன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: மாநிலத்தில் மின் கட்டணம் சராசரியாக யூனிட்டுக்கு ஏழு முதல் ஒன்பது ரூபாய் வரை வசூல் செய்யும் துறையாக மின்துறை உள்ளது. இந்தியாவிலேயே சர்சார்ஜ் உட்பட பல்வேறு விதவிதமான கட்டணம் வசூல் செய்வது புதுச்சேரியில் மட்டுமே. மாதந்தோறும் மின் கட்டணம் என்ற பெயரில் இந்த அரசு ஏமாற்றி வருகிறது. இந்த அரசு இலவசம் என்ற பெயரில் பத்து கிலோ இருபது கிலோ அரிசி கொடுத்துவிட்டு அதைவிட அதிக தொகையை வரி என்ற பெயரில் மக்களிடமே வசூல் செய்து ஏமாற்றுகிறது. மாதந்தோறும் ஐநூறு ரூபாய் அரிசியை கொடுத்துவிட்டு மக்களிடம் மின் கட்டணம், குப்பை வரி, வீட்டு வரி, பாதாள சாக்கடை வரி, தண்ணீர் வரி என்ற பெயரில் பல ஆயிரம் ரூபாய் மறைமுகமாக அரசு வசூல் செய்வதை கண்டித்து மக்கள் வீதிக்கு வந்து போராட வேண்டும். அதிக மின் கட்டணம் வசூலிப்பதை கண்டித்து மக்களை ஒன்றிணைத்து விரைவில் போராட்டம் நடத்தப்படும் என்று கூறப்பட்டுள்ளது. புதுச்சேரி அரசில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு ஏழாவது ஊதியக்குழு அமல்படுத்த வேண்டும் என அரசு ஊழியர் சம்மேளனம் கோரிக்கை விடுத்துள்ளது. புதுச்சேரி அரசு ஊழியர் சம்மேளனத்தின் ஒருங்கிணைப்பாளர் ராதாகிருஷ்ணன் மற்றும் நிர்வாகிகள் கூட்டாக பத்திரிகையாளர் சந்திப்பில் கூறியதாவது: புதுச்சேரி அரசில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு ஏழாவது ஊதியக்குழு அமல்படுத்த வேண்டும் என்றும், ஏழாவது ஊதியக்குழு அமலாக்கத்திற்கான அரசு சார்பு நிறுவனம் மற்றும் அரசு உதவி பெறும் தனியார் பள்ளி ஊழியர் அமைப்புகளின் கூட்டு நடவடிக்கை குழு ஏழாவது ஊதியக்குழு அமலாக்கம் செய்யப்படாமல் காலதாமதம் ஆகும் நிலை குறித்து கோரிக்கையை வலியுறுத்தி அரசின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் தொடர் போராட்டமாக முதற்கட்டமாக எதிர்வரும் ஏழாம் தேதியன்று ஏழாவது ஊதியக்குழு அமலாக்கத்தை விடுபட்டுள்ள பொதுத்துறை மற்றும் அரசு சார்பு நிறுவன ஊழியர்களுக்கு அமல்படுத்த அரசின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் செய்வதாக கூறினார்கள். இந்த பேட்டியின் பொழுது பிரேமதாசன், ரவிச்சந்திரன், ராதாகிருஷ்ணன், முனுசாமி, நமச்சிவாயம், ராஜலட்சுமி, தமிழரசி, வேலையன், வடிவேலு உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். புதுவை கடற்கரை சாலையில் கலை பண்பாட்டுத்துறைக்கு புதிய அலுவலகம். புதுவை கடற்கரை சாலையில் பழைய கலங்கரை விளக்கம் அருகே கலை பண்பாட்டுத்துறைக்கு ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் ரூபாய் நான்கு கோடி செலவில் புதிய கட்டிடம் கட்டப்பட்டுள்ளது. இதன் திறப்பு விழா நேற்று நடைபெற்றது. விழாவில் கவர்னர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் கலந்து கொண்டு திறந்து வைத்தனர். நிகழ்ச்சியில் சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள் லட்சுமி நாராயணன், திருமுருகன், கலை பண்பாட்டுத்துறை இயக்குநர் பொறுப்பு முரளிதரன் உள்பட பலர் கலந்து கொண்டனர். இந்த அலுவலக வளாகத்திலே ஓவியர்களின் படைப்புகளை காட்சிப்படுத்தும் அரங்கமும் அமைக்கப்பட்டுள்ளது. திறப்பு விழாவினை முன்னிட்டு நாட்டுப்புற கலைஞர்களின் கலை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டன. ஆரியபாளையம் வடிசாராய ஆலையில் பணிநீக்கம் செய்யப்பட்ட ஐம்பத்தி மூன்று தொழிலாளர்கள் வடிசாராய ஆலை நுழைவு வாயில் முன்பு மீண்டும் போராட்டத்தில் ஈடுபட்டதால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி வில்லியனூர் அடுத்த ஆரியபாளையம் பகுதியில் உள்ள வடிசாராய ஆலையில் பணிபுரிந்து வந்த ஐம்பத்தி மூன்று நிரந்தர ஊழியர்களை பணிநீக்கம் செய்து துறையை கண்டித்து மீண்டும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் வில்லியனூர் போலீசார் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். இதனையடுத்து பாதிக்கப்பட்ட ஐம்பத்தி மூன்று ஊழியர்களுக்கும் ஆதரவாக பல்வேறு கட்சிகளான காங்கிரஸ், திராவிட முன்னேற்றக் கழகம், விடுதலை சிறுத்தை கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, வன்னியர் சங்க பேரவை போன்ற கட்சி நிர்வாகிகள் ஒன்றிணைந்து பாதிக்கப்பட்ட ஊழியர்களுக்கு குரல் கொடுக்கும் விதமாக வடிசாராய ஆலை நுழைவுவாயில் முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து துறையின் நிர்வாக இயக்குநர் சத்தியமூர்த்தி போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் நேரடியாக சந்தித்து பேசினார். அப்பொழுது கட்சியின் நிர்வாகிகள் மற்றும் பாதிக்கப்பட்ட ஊழியர்கள் முன்னிலையில் நிர்வாக இயக்குநர் பேச்சுவார்த்தை நடத்தியதில் சமரசம் தீர்வாக துறையின் சேர்மன் மற்றும் துறையின் செயலரிடம் பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்களின் பிரச்சினைகளை எடுத்துரைத்து இந்த பிரச்சினைக்கு தீர்வு காணப்படும் என்றும், அதுவரையில் தற்போது ஜெம் நிறுவனத்தின் மூலமாக தற்காலிக ஊழியர்களை நியமிப்பது நிறுத்தி வைக்கப்படும் என நிர்வாக இயக்குநர் உறுதியளித்ததன் பேரில் போராட்டமானது தற்காலிகமாக கைவிடப்பட்டது.
புதுச்சேரி ஸ்டார் ஃபவுண்டேஷனின் அங்கமான zero waste Pondicherry star international பள்ளி மாணவர்களுடன் இணைந்து கடற்கரை பகுதியை சுத்தப்படுத்துதல் பணியை மேற்கொண்டனர். இதில் புதுச்சேரி நகராட்சி கமிஷனர் கந்தசாமி அவர்கள் பங்கேற்று மாணவர்களுக்கு கடற்கரை துப்புரவின் அவசியத்தை வலியுறுத்தினார். கடற்கரையிலிருந்து எடுக்கப்பட்ட குப்பைகள் மறுசுழற்சி செய்யப்பட்டு கடற்கரையை அலங்கரிப்பதற்காக அழகு பொருள்களாக மாற்ற வழிவகை செய்யப்பட திட்டமிடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் கல்லூரி என்எஸ்எஸ் ஒருங்கிணைப்பாளர் சுரேஷ் மற்றும் இதயா கல்லூரி ஆசிரியர் திருமதி கண்ணகி மற்றும் என்எஸ்எஸ் மாணவர்களும் பங்கேற்றனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஜீரோ வேஸ்ட் பாண்டிச்சேரி நிறுவனர் ரவிச்சந்திரன் அவர்கள் மற்றும் குழுவினர் செய்தனர். ஊசுடு தொகுதி ராமநாதபுரம் கிராமத்தில் உள்ள jipmer நலமையம் சாலையில் ரூபாய் ஒரு கோடியே முப்பத்தி ஒரு லட்சம் மதிப்பீட்டிலான யூ வடிவ கழிவுநீர் வாய்க்கால் அமைப்பதற்கான பூமி பூஜையினை அமைச்சர் சாய் ஜெய் சரவணகுமார் தொடங்கி வைத்தார். ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ராமநாதபுரம் கிராமத்தில் உள்ள jipmer நலமையம் சாலையில் யூ வடிவ கழிவுநீர் வாய்க்கால் அமைப்பதற்கு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் ஆதி திராவிட நலத்துறை அமைச்சருமான ஏ கே சாய் ஜெய் சரவணகுமார் முயற்சியில் பொதுப்பணித்துறை மூலம் ரூபாய் ஒரு கோடியே முப்பத்தி ஒரு லட்சம் மதிப்பீட்டில் அரசாணை பெற்று அப்பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஆதி திராவிட நலத்துறை அமைச்சரும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான அமைச்சர் சாய் ஜெய் சரவணகுமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் கட்டிடம் மற்றும் சாலை வடக்கு கோட்ட செயற் பொறியாளர் சுந்தரராஜு, உதவி பொறியாளர் சீனிவாசன், இளநிலை பொறியாளர் தமிழரசன், பாஜக ஊசுடு ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதி தலைவர் முத்தாலு முரளி, ஊர் முக்கியஸ்தர்கள் ரமேஷ், சீதாராமன், கட்சி நிர்வாகிகள் பந்தல் ராஜா, பெரியசாமி, ஊசுடு சாலை மற்றும் குடிநீர் பொறுப்பாளர் கருணாகரன், கூட்டணி கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். தவளக்குப்பம் பகுதியில் secure tracking solutions private limited என்ற நிறுவனத்தை முதலமைச்சர் ரங்கசாமி திறந்து வைத்தார். Secure tracking solution private limited என்ற நிறுவனம் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, மகாராஷ்டிரா மற்றும் புதுடெல்லி உள்ளிட்ட மாநிலங்களில் இயங்கி வருகிறது. அது தற்பொழுது புதுச்சேரி மாநிலத்தில் அரியாங்குப்பம் கொம்பியும் தவளக்குப்பம் பகுதியில் அமைக்கப்பட்டு அதன் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் எம்பலம் செல்வம் மற்றும் அமைச்சர் லட்சுமி நாராயணன் ஆகியோர் கலந்து கொண்டு நிறுவனத்தை திறந்து வைத்தனர். பொதுமக்கள் தங்கம், வைரம், பிளாட்டினம் உள்ளிட்ட மிகவும் விலை உயர்ந்த பொருள்களை மட்டுமின்றி எலக்ட்ரானிக்ஸ் பொருள்களையும் ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு எடுத்து செல்லும் பொழுது அதனை நோட்டமிட்டு கொள்ளையர்கள் யாராவது கொள்ளையடித்து விடுவார்களோ என்ற அச்சத்தில் பாதுகாப்பற்ற சூழலில் உள்ளனர். மேலும் முக்கிய புள்ளிகள், தொழிலதிபர்கள் ஆகியோர் அவர்கள் செய்து வரும் தொழில்களின் போட்டிகளின் காரணமாக அவர்கள் ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு செல்லும் பொழுது அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பற்ற சூழ்நிலை உருவாகிறது.
அதனை போக்கும் வகையிலும் பொருட்களை எடுத்து செல்வோருக்கு அவர்கள் செல்லும் இடம் வரை பின்தொடர்ந்து பாதுகாப்பாக கொண்டு சேர்க்கவும், முக்கிய புள்ளிகளுக்கும் தொழில் அதிபர்களுக்கும் பின்தொடர்ந்து சென்று பாதுகாப்பு அளிப்பதற்காகவும் ஆரம்பிக்கப்பட்டுள்ள இந்த Secure Tracking Solutions Private Limited நிறுவனமானது அதிநவீன தொழில்நுட்பம், சேட்டலைட் ஜிபிஎஸ் கருவி மற்றும் பாதுகாப்பான ஆட்களை கொண்டு பாதுகாப்பு அளிக்க இயங்கி வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் பிறந்தநாள் விழாவில் எம்எல்ஏக்கள் ஜான்குமார், சிவசங்கர், ரிச்சர்ட் ஆகியோர் நேரில் சென்று வாழ்த்து தெரிவித்தனர். திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் பிறந்தநாள் விழா நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு தொகுதியின் பல்வேறு இடங்களில் அன்னதானம் வழங்கியும் ஆலயங்களில் அர்ச்சனை செய்தும் சிறப்பு வழிபாடுகள் செய்யப்பட்டது. தொடர்ந்து களித்தீர்த்தால் குப்பம் பகுதியில் அமைந்துள்ள அமிர்தீஸ்வரி மண்டபத்தில் கேக்கு வெட்டி பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர்கள் ஜான்குமார், சிவசங்கர், ரிச்சர்ட் ஆகியோர் கலந்து கொண்டு பொன்னாடை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து துப்புரவு பணியாளர்களுக்கு அரிசி, மளிகைப் பொருட்கள் ஆகிய தொகுப்பினையும் மற்றும் புடவையும் வழங்கப்பட்டது. மேலும் மகளிர்களுக்கு இரண்டு சக்கர வாகனத்திற்கான எல் எல் ஆர் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மண்டபத்தில் ஆயிரம் நபர்களுக்கு மேல் பிரியாணி வழங்கப்பட்டது. மேலும் தொகுதியின் பல்வேறு இடங்களில் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளனின் ஆதரவாளர்கள் அன்னதானம் வழங்கினர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் ஆதரவாளர்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். பேரறிஞர் அண்ணாவின் ஐம்பத்தி ஆறாவது நினைவு தினத்தை முன்னிட்டு அரியாங்குப்பம் அதிமுக சார்பில் அஞ்சலி செலுத்தப்பட்டது. அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதியில் பேரறிஞர் அண்ணா அவர்களின் நினைவு நாளான நேற்று பிரம்மன் சதுக்கம் அருகில் பேரறிஞர் அண்ணாவின் உருவப்படம் அலங்கரிக்கப்பட்டு அதிமுக மாநில கழக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் அவர்களின் தலைமையில் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சி தொகுதி கழக செயலாளராக ராஜா ஏற்பாட்டில் அவைத்தலைவர் ராஜேந்திரன், மாநில அண்ணா தொழிற்சங்க தலைவர் பரசுராமன், மாநில நிர்வாகிகள் தட்சிணாமூர்த்தி, தொகுதி நிர்வாகிகள், தொகுதி துணை செயலாளர் சிவா, வார்டு கழக செயலாளர் சிவரவி, ஜெயக்குமார், பாலு, அன்பு, எம்ஜிஆர் மன்ற தொகுதி செயலாளர் சரவணன், ஏழுமலை, ஆறுமுகம், நாகப்பன், கோபி, மணி, ஆதி, குமரேசன், ராமலிங்கம், அகமது, சுப்பிரமணி, சுந்தர் என்கின்ற ரவி என்கின்ற செங்கேனி, ஏழுமலை, ராமலிங்கம், காசி மற்றும் கழக உடன்பிறப்புகள் திரளாக கலந்து கொண்டு பேரறிஞர் அண்ணா உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். சித்தாந்த சைவ நெறிமன்றம் இருபத்தி ஆறாம் ஆண்டு விழாவில் நல்லாசிரியர் பூங்குழலி கலந்து கொண்டு பேருரை வழங்கினார்.
கடலூர் திருப்பாதிரி புலியூர் சித்தாந்த சைவ நெறிமன்றம் சார்பில் இருபத்தி ஆறாம் ஆண்டு விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. விழாவிற்கு ராமலிங்கம் தலைமை தாங்கினார். ஜெகநாதன் முன்னிலை வகித்தார். தங்கமணி திருமறை விண்ணப்பம் வாசித்தார். ராஜமாணிக்கம் சிறப்புரையாற்றினார். விழாவில் நல்லாசிரியர் முனைவர் பூங்குழலி பெருமாள் சேக்கிழாரின் தோத்திர சாஸ்திரங்கள் அருளிய அருளாளர் தம் அனுபவங்கள் எனும் தலைப்பில் பேருரை வழங்கினார். விழாவிற்கு சித்தாந்த சைவ நெறிமன்ற பெரியோர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் விழாவில் பன்னீர்செல்வம், முத்துக்குமார், ஜெயந்த சச்சிதானந்தம், இளங்கோவன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். முடிவில் தேவசேனா நன்றி கூறினார். மீண்டும் முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் ஒன்பது ஐஏஎஸ் அதிகாரிகள் அதிரடி பணியிட மாற்றம். காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் கவர்னரின் செயலராக நியமனம். அரசுக்கு எதிராக போராட்டம். பாஜக முன்னாள் எம்எல்ஏ அறிவிப்பு. இலங்கை சிறையில் தவிக்கும் காரைக்கால் மீனவர்கள் மீட்க நடவடிக்கைகள் எடுக்க கோரி மீனவ அமைப்பினர் போராட்டம். புதுச்சேரியில் பழங்கால கார்களின் கண்காட்சி. நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த கார்களை கண்டு வியந்த பொதுமக்கள். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.